வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, டிடிஹெச்ல யூஸ் பண்ற Lnbf, அதாவது சிக்னல் வந்து படம் பார்க்குற சிக்னல் ரிசீவர், அதை பத்தி தான் இந்த வீடியோ நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போதான் நீங்க முதல் வரீங்களா, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாம் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்கள் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில DTH கனெக்ஷன் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சிருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்ல சேர்ந்துக்குங்க. குரூப்ல சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நீங்க ஒரு DTH கஸ்டமரா இருந்து நீங்க டிஷ் வச்சு படம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா படம் பார்க்கறதுக்கு முக்கியமான தேவை இந்த Lnbf அப்புறம் இந்த டிஷ் ஆண்டனா. இந்த Lnbf நல்லா இருந்தாதான் உங்களால வந்து படம் வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த டிஷ்ஷோட அலைன்மெண்ட் சரியா இருந்தாதான் உங்களால வந்து சரியா படம் பார்க்க முடியும். ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று பிரச்சனையா இருந்தா கூட உங்களால வந்து சரியா படம் பார்க்க முடியாது. எல்லா DTH நெட்ஒர்க்கும் இந்த ரெண்டுத்தை வச்சு தான் வேலை செய்யுது. DTH Lnbf அப்புறம் டிஷ் ஆண்டனா, இது முக்கியமான விஷயம் ரெண்டுத்துக்குமே. பொதுவாக மார்க்கெட்ல இப்போ வரைக்கும் நாலு விதமான டிஷ் டிஷ் வந்து கம்பெனி இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சது தான் Sun Direct, Tata Play, Videocon, Airtel, Dish T V, D T H எல்லாமே ஒரே தான். பேர் மட்டும் கொஞ்சம் மாறி வரும், மற்றபடி எல்லாமே ஒரே தான் டிடிஹெச்சை பொறுத்த வரைக்கும். இதில் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தனியாக ஒரே Lnbf வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் ஆக ஆக அவங்களே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து எல்எம்பிஎஃபோட மாடலு பேர் எல்லாத்தையும் மாற்றி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ தனித்தனி பிராண்டுக்கும் தனித்தனி Lnbf இருக்குது. அதில் ஒரு ஒரு எல்எம்பியும் எவ்வளோ சிக்னல் வச்சா நமக்கு கிடைக்கும், எவ்வளோ சிக்னல் வரைக்கும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ சொல்ல போகிறேன். மார்க்கெட்டில் சீப்பஸ்ட் ரேட்டாக கிடைக்கிற டிடிஹெச்சை வந்து முதல்ல பார்த்துக்கலாம். டிடிஹெச்சோட Lnbf வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த Lnbf. D T H, Dish T V, Videocon இப்போ DTH சொல்கிறாங்க. இது ஒன்று தான், இது ரெண்டுமே. இது சிக்னல் அலைன்மெண்ட்டு, டைரக்ஷன் எல்லாமே எல்லாமே சேம் தான், எதுவும் மாறாது. சிக்னல் வந்து நீங்கள் இது ஐம்பத்தஞ்சு வச்சாலே போதும், உங்களுக்கு எல்லா சேனல்ஸும் வந்துடும். இதில் அதிகபட்சம் நீங்கள் வந்து எழுபது வரைக்கும் வந்து வைக்க வந்து வைக்கலாம். Lnbf பொறுத்த வரைக்கும் எல்எம்பி கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் வராது, லைஃபும் வரும் நல்லா. இதில் முன்னாடி வந்து வேற ஒரு பாக்ஸ் இருந்தது, இப்போ வேற பாக்ஸ் இருக்கு. அது மட்டும் கொஞ்சம் சிக்னல் மாறும். அப்படி சிக்னல் பிடிச்சிங்கன்னா அதை கொஞ்சம் பார்த்து பிடிங்க. ரெண்டாவதா நம்ம சன்டைரக்டை பற்றி பார்க்கலாம். சன்டைரக்ட்ல வர Lnbf வந்து பார்த்தீங்கன்னா இந்த Lnbf தான். இது வந்து எப்போலேருந்தே வந்து மார்க்கெட்ல வந்து இதுதான் போயிட்டு இருக்கு. இந்த Lnbf வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது மற்ற எல்எம்பிஎஃபோட இது கொஞ்சம் திக்கான இருக்கிறதால இந்த கீழ்ப்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து மக்காது. மக்காததால எந்த ஒரு பூச்சி உள்ளே போகாது, சிக்னல் வந்து நமக்கு கிடைக்காம இருக்காது. அதனால இந்த Lnbf வந்து இன்னும் ரொம்ப நாள் வரும். இது அது அந்த ஒரு நல்ல விஷயம் வந்து இந்த எல்எம்பிஎஃப்ல இருந்து இருக்கு. சன்டைரக்ட்ல நீங்க ஐம்பத்தஞ்சுக்கு மேலே வந்து சிக்னல் வச்சா போதும், உங்களுக்கு சாதாரணமாக வர சேனல் எல்லாமே வந்துடும். நீங்கள் அதிகபட்சம் இதில் எழுபதுலேருந்து எழுபத்தி மூணு வரையும் வைக்கலாம். இதுவும் டிஷ்டையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதாவது சிக்னலோடைய ஸ்ட்ரென்த்து இது கொஞ்சம் டைரக்ஷன் கொஞ்சம் இப்படி வரும், இது கொஞ்சம் இப்படி வரும், அதுதான் வித்தியாசமாக தவிர மற்றபடி சிக்னல் ஸ்ட்ரென்த் எல்லாம் இந்த அளவு வச்சாலே போதும், உங்களுக்கு எல்லா சினிமா படமும் வந்துடும். மூணாவதாக நம்ம ஏர்டெல்லை பற்றி பார்க்க போகிறோம். ஏர்டெல்லில் வர எல்எம்பிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் பிராண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கிற எல்எம்பியில ஏர்டெல்லில் வர எல்எம்பிஎஃப்ல இது கொஞ்சம் ரொம்ப சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். இது சிக்னலை வச்சு கொஞ்சம் சீக்கிரமாக ரிசீவ் பண்ணிடலாம். இதில் உங்களுக்கு இந்த ஒயிட் எல்எம்பி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இதில் உங்களுக்கு அதிகபட்சம் நீங்கள் அறுபத்தி ரெண்டுக்கு மேலே வச்சா போதும், உங்களுக்கு எல்லா சினிமா படமும் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதிகபட்சம் இதில் எழுபத்தஞ்சிலேருந்து எழுபத்தி மூணு, எழுபத்தி ஏழு, எழுபத்தொம்போது அது வரைக்கும் வரும். அதிகபட்சமாக மீட்டரில் காட்டுறது எழுபத்தி மூணு தான் காட்டும். நேராக ஏசி கரண்ட் கொடுக்குறப்போ டிவியில் செட்டாப் பாக்ஸில் கொஞ்சம் சிக்னல் வந்து கொஞ்சம் அதிகமாக காட்டும். யூரி மீட்டர் சாலி மீட்டரில் எழுபத்தி மூணு, எழுபத்தி ஏழு அதில் தான் காட்டும். எல்லா டிடிஹெச்க்கும் அந்த மாதிரி தான் காட்டும். இதில் இந்த எல்எம்பிஎஃப் வந்து சொல்லணும்னா எல்எம்பிஎஃப் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அது தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அடுத்து நம்ம டாடா பிளேயை பற்றி பார்த்துக்கலாம். டாடா பிளேயில் வர எல்எம்பிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப் எல்எம்பிஎஃப்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ஷார்ப்புங்கிற கம்பெனி தான் முதல்ல எல்லாருக்கும் வந்து எல்எம்பி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் ஆக ஆக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்எம்பிஎஃப் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அவங்களும் தனித்தனியாக ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இதில் இந்த ஷார்ப் எல்எம்பிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் டிசைனில் வரும். டாடா பிளேயில் இருக்க எல்எம்பிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இதில் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது ஏர்டெல் எப்படி இருக்கோ அதே மாதிரி சூப்பர் குவாலிட்டி இருக்கும். இந்த எல்என்பிஎஃப் வச்சு அதிகபட்சம் நீங்கள் குறைந்தபட்சம் நீங்கள் அறுபத்தி ரெண்டுக்கு மேலே இருந்தாலே போதும். அதாவது அறுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு இருந்தாலே போதும், உங்களுக்கு எல்லா சினிமா சேனலும் வந்துடும். அதிகபட்சம் நீங்கள் எழுபது எழுபத்தி மூணு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டாடா பிளேயில் வைக்கலாம். இது வந்து அதிகபட்ச சிக்னல் ஸ்ட்ரென்த்து. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாலு என்எல் எல்எம்பிஎஃப்ல உங்களுக்கு எது நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் வந்து ஏர்டெல், டாடா பிளே இது ரெண்டு தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா சிக்னல் பிடிக்கிறதும் சரி இதுக்கும் சரி எல்லாமே கரெக்டாக இருக்கும். இதில் எல்என்பிஎஃப் வந்து ஒரு எல்எம்பிஎஃப் இருந்தாலே போதும், நீங்கள் எல்லா நெட்ஒர்க்கும் வந்து பயன்படுத்தி பார்த்துக்கலாம். இதில் இருக்க ஒரு என்ன ஒரு மிஸ்டேக் வந்து தப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாடா பிளேல இருக்க எல்என்பிஎஃப் வந்து வீடியோகான் வந்து மேட்ச் ஆகாது. அது நூற்றுல ஒரு டிஷ்ஷு அந்த மாதிரி தான் வருமே தவிர மற்றபடி எல்லாருக்கும் பொதுவாக பொருந்தும். ஏதாவது ஒன்று வேணால் மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டி டூ டிஷ் தட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெண்ட் ஆகிற மாதிரி வரும். அதனால அந்த இது மட்டும் அதுக்கு வந்து மேட்ச் ஆகாது. மற்றபடி இருக்கிற எல்என்பிஎஃப் எல்லாமே யூனிவர்சல் எல்என்பிஎஃப் தான். எல்லாத்துக்கும் இது வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த எல்எம்பிஎஃப் வந்து உங்களுக்கு வேணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பை சேர்ந்துட்டு இல்லை கால் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு நீங்கள் அதிகமாக வாங்குறப்போ கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வரும், கம்மியாக வாங்குறப்போ கொஞ்சம் ரேட்டு அதிகமாக வரும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் போகிற தகவல்கள்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.